எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம இந்த செஷனில், இந்த வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழி அதில் இரண்டாவது ப பத்தான நாமம் ஆயிரம் அதில் எட்டு ஒன்பது பத்து பாசுரங்களை இப்போ நம்ம அனுபவிக்கலாம். அதுக்கு முன்னாடி யார் முன்னாடி இருக்கிற வீடியோவை பார்க்கலையோ அவங்கெல்லாம் போய் அந்த வீடியோவை பார்த்துட்டா அதனுடைய தொடர்ச்சி நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் கேட்டது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேலான கருத்துக்களை, உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் கொஞ்சம் யூடியூப்பில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த ஆன்மீக பணியில் இன்னும் கொஞ்சம் நாங்கள் எங்களை இன்வால்வ் பண்ணிக்கணுன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் எல்லாரும் கேட்குறா, இவ நமக்காக கேட்பா அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இன்னும் நாங்கள் நிறைய ரெஃபர் பண்ணுவோம். அதனால் இதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் போட்டிங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். இதான் இப்போ நம்ம இதில் எட்டாவது பாசுரம் நாமம் ஆயிரத்தில் நாச்சியார் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இப்போ நம்ம முதல்ல நான் அனுசந்திக்கிறேன். முதல்ல அதை பாருங்கள், அதுக்கப்புறமா இதனுடைய வியாக்கியானத்தை நான் சொல்கிறேன். வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுலகும் மணலும் கொண்டு இட்டமா விளையாடுவோங்களை சிற்றில் ஈடழித்து என் பயன் தொட்டு உதைத்து நலியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய் கட்டியும் கைத்தால் இன்னாமை அருதியே கடல் வண்ணனே. இதுல இந்த நாமமாயிரத்துல நம்ம சிற்றில் சிதைக்க வேண்டாம் அப்படின்றதாவது எங்களுடைய சிறு வீடுகளையும் அதில் போட்ட கோலத்தையும் கலைக்காதன் கண்ணன் கிட்ட ஆண்டாலும் அந்த ஆய்ச்சிமா பெண்களும், அதாவது அவளுக்குள்ள இருக்கிற அந்த தோழிகளும் கண்ணன் கிட்ட வேண்டா. ஏன்னா கண்ணன் இப்ப வந்தாச்சு, வந்துட்டு இப்ப இதெல்லாம் கலைச்சிட்டு இருக்கான். முதல்ல காமதேவனை வேண்டினா தையொரு திங்கள்ல காமதேவனை வேணும்னு இந்த ரெண்டு நாமமாயிரத்துல உடனே கண்ணன் வந்துட்டான். நான் இருக்க பொழுது என்ன நேரம் நீ கேட்கறத விட்டு எதுக்கு கண்ணன் காமதேவன் கிட்ட கேட்கிற அப்படின்னு கோவப்பட்டு ஒரு பொசசிவ்ல வந்து இங்க வந்துட்டான். இவெல்லாம் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னு கேட்டா கோவம். அப்ப நான் கூப்பிட்டேன் திருப்பாவையில முப்பதுலயும் உருகி உருகி கூப்பிட்டேன், நீ வரல. இப்ப நான் காமதேவனை கூப்பிட்டேன்னா நீ வரியா அப்படின்னு கண்டுக்காம இருந்துட்டான். அதனால கண்ணன் என்ன பண்றான், அவளுடைய கருத்தை திசை திருப்பறதுக்காக அவ அழகழகா போட்டு வச்சிருந்த குட்டி குட்டி வீடுகள் அழகா அதுக்கு நல்லா கோபுரமா வீடு கட்டி அதுக்கு வாசப்படி போட்டு மு முன்னாடி வாசப்படி, பேக்கடை பக்கம் வாசப்படி, சைடில் ஜன்னல் அழகழகா வரைஞ்சி அதுக்கெல்லாம் கோலம் போட்டு வச்சிருக்கா. ஏன்னா இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இதை பார்த்தா காமனுக்கு எப்பவுமே அழகுனா பிடிக்கும்ல, அதால வருவானே அப்படின்றதுக்காக பண்ணி வச்சிருக்கா.
இதை பார்த்த கிருஷ்ணனுக்கு கண்ணனுக்கு கோபம் வந்துருத்தான். நம் அது நம்ம வ வந்திருக்கோம், நம்மளை கண்டுக்காம அங்கே பண்றாளுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த வீடெல்லாம் காலாலேயே விட்டு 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 கழிச்சிட்டு இருக்கானாம். அதை அதை தான் நம்ம போன ஆறு பாசுரங்கள்ல பார்த்தோம், ஏழு பாசுரங்கள்ல. இப்போ எட்டாவது பாசுரம் பாருங்க. வட்டவாய் சிறு தூதையோடு. இப்போதான் நம்ம கோலமாவு பிளாஸ்டிக் டப்பாவில், இரும்பு டப்பாவில் அதிலெல்லாம் போட்டுக்கிறோம். சில பேர் ஆற்றுல ஸ்டிக்கரே ஒட்டிடுவா, சில பேர் ஆற்றுல போனால் போதும் ஒரே ஸ்டார் கோலம் மட்டும் போட்டுடலான்னுவா. ஆனால் எங்கள் ஆண்டாள் அந்த காலகட்டத்தில் ஒரு பானை இருக்குமா. அந்த பானையில் வட்ட வாய், வட்டமாக இருக்கிற அந்த வாயில இருக்கிற தூதையோடு, சின்ன வாய் தான் இருக்கும். அதில் அந்த பானையில் சிறு சிறு சுலகும் மண்ணலும் கொண்டு அதில் கோலமா அதில் இந்த கோலம் படத்துக்காக வச்சுருப்பா. அது மட்டும் இல்லாமல் ஒரு குட்டி முறம் வச்சுருப்பா. ஏன்னா இப்போதான் ரெடிமேடாக எல்லா மாவும் கோலமாவு கிடைக்கிறது. அப்போல்லாம் வந்து நோம்பி நோம்பி அதை மெலுசாக முதல் முதல்ல நைஸாக இது பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் கல் மாவு சொல்லுவா, அதுக்கப்புறம் இலக்கோலம் போடணும், இத்தனை இருக்குது. அதனால் ஒரு சிறு சுலகு முறை வச்சுருக்கோம். அப்புறம் அந்த கலர் பொடியில் மண்ணெல்லாம் கொஞ்சம் கலக்கணும், நுண்மணல் அதெல்லாம் வச்சுருக்கோம். இட்டமாக விளையாடுவோங்களை எங்கள் இஷ்டப்படி நாங்கள் எங்கள் கையை வச்சு விளையாடுறோம். கோலத்தை கோலங்களை விளையாடி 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 அப்படி எங்கள் கை வந்து விளையாடுறதான். இது வரைக்கும் எங்கள் கால் தான் விளையாடிட்டு, இப்போ எங்கள் கை விளையாடுறது, கை விளையாடி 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 கோலமாக ஆயிடுச்சு. சில பேர் காலாலேயே கோலம்லாம் போடுவாங்க அந்த பரதநாட்டியத்தில். அந்த மாதிரி இப்போ எங்கள் கையாலேயே நாங்கள் நாம் விளையாடுகிறோம். சிற்றில் ஈடழித்து என்ன பயன்? இது மாதிரி நாங்கள் அழகாக வரைஞ்சிட்டோம், அழகாக அதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். இப்படி நாங்கள் பார்க்கறதுக்குள்ள நீ வந்து அதை செதைச்சிடுற, அதை அழிச்சிடுற, இதில் என்னப்பா பயன் உனக்கு? தொட்டு உதைத்து நலியேல் கண்டாய். அதாவது என்ன பண்ற இப்ப நீ எங்களை முதல்ல தொட வர, அப்புறம் எங்களை தொடாம குடுகுடுன்னு போயிட்டு அந்த சிற்றில காலால தட்டி ஓடுற, உதைக்கிற. நலியேல் கண்டாய், நாங்கள் எவ்வளோ தெரியுமா துன்புறுறோம் உன்னால, உன்னால நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாம் அதை முதல்ல தொடுற, இப்படி நாங்கள் பார்க்கும்பொழுது திரும்பிக்கிற, திருப்பி வர தொடுற, காலால உதைக்கிற, ஓடி போயிடுற. அப்போ இதனால எங்களுக்கு எவ்வளோ தெரியுமா டென்ஷன் ஆகுது. எவ்வளோ அழகான கோலம். இப்போ நம்ம நம்மளே ஆற்றுல ஒரு கோலம் போட்டுட்டு இப்படி திரும்பி பார்த்து யாராவது அது மேலே தண்ணியோ கொட்டிட்டாலோ இல்லை ஒரு ச வண்டியோ போயிட்டாலோ மனசு எவ்வளோ கஷ்டப்படுறது. அவள் அவ்வளோ அழகழகாக போட்டிருக்கும் பொழுது இதெல்லாம் ஆகும் பொழுது அந்த ஃபீலிங் இந்த இடத்துல சொல்கிறா. நான் எங்களுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமா இருக்குது. சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய், உன் கையில சுடர் சக்கரம், ஆழி சக்கரம், டே பல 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 பலன்னு நின்ற அந்த சக்கரத்தை கையில் ஏந்தினாய். நான் அப்படிப்பட்ட அவ்வளவு பளிச்சுன்னு கையில வச்சிருக்கணும்னு நினைக்கிறியே, நான் இங்க பளிச்சுன்னு போட்டிருக்கனே அதை பார்க்கலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அந்த கண்ணனை, குறும்புக்கார கண்ணனை கேட்கிறா. இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா?
அதாவது வெள்ளைக்கட்டி இருக்கு பாரு, அந்த வெள்ளைக்கட்டி கூட ஒரு மனச திரு அதாவது மனக்கசப்பு வந்தா அது கூட கசந்துரும், அது கூட இனிக்காது. அதாவது வெள்ளைக்கட்டிக்கு இனிப்பு தான் அதனுடைய நேச்சர். ஆனா மனக்கசப்போட இருக்கும் பொழுது அந்த வெள்ளைக்கட்டியை சாப்பிட்டா அது கூட கசக்குமா. இது உனக்கு தெரியாதா கடல் வண்ணனே? நீ வெள்ளைக்கட்டி தான், ஆனா இப்ப நீ என்கிட்ட கசப்பா நடந்துக்கிறதால எனக்கு நீயே கசந்து போயிட்ட இப்போ அப்படின்னு சொல்லிட்டு, கட்டியும் கைத்தால் இன்னாமை, கட்டின வெள்ளைக்கட்டி கைத்தால் மனக்கசம்பு வரும் பொழுது இனிக்காதுப்பா. அரிதியே கடல் வண்ணனே, உனக்கு இது தெரியாதா? எவ்வளவு சின்ன விஷயம், நீ என்னதான் எங்களுக்கு வேணும் அன்பா எங்களுக்கு நான் உன்னை வேணும்னு தான் நான் இது மாதிரிலாம் பண்றேன். ஆனாலும் இப்படிலாம் வாழ்த்தனம் பண்ணும் பொழுது, இப்படிலாம் எங்களுக்கு விஷமம் பண்ணும் பொழுது எனக்கு உன் மேல கோபம் வருது. இப்போ எப்படி வெள்ளைக்கட்டி மனக்கசப்பு வந்தா இனிக்காதோ அது போல இப்போ நீ எனக்கு உன் மேல அவ்வளோ கோபம் வருது, இது உனக்கு தெரியாதா கடல்வண்ணனே அப்படின்னு இந்த பாசுரத்தின் மூலமா தன்னுடைய ஆதங்கத்தை அவ வெளிப்படுத்துறான். வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுலகும் மணலும் கொண்டு இட்டமா விளையாடுவோங்களை சிற்றில் ஈடடித்து என் பயன் தொட்டு உதைத்து நலியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய் கட்டியும் கைத்தால் இன்னாமை அரிதியே கடல் வண்ணனே அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்த இந்த ஒன்பதாவது பாசுரத்துல பாருங்க, என்ன அவளுடைய ஏக்கம், அவளுடைய கலக்கத்தை இதுல அப்படியே வெளியில சொல்றாவோ. என்ன சொல்றான்? முற்றத்து ஊடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா. முற்ற மண்ணிடம் தாவி விண்வுற நீண்டு அளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய்ப்பிணக்கி இட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொலார். அதாவது அந்த காலகட்டத்தில் ஒரு மிட்டத்துக்குள்ளவே, மிற்றம்னா வந்து ஒரு ஓப்பன் யார்டு, வீட்டுக்குள்ளவே, வெளியிலலாம் கொஞ்சம் வயசு பசங்களெல்லாம் சின்ன பசங்களெல்லாம் அனுப்ப மாட்டா. அதனால நாங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டில் ரெண்டு நாலு நாலஞ்சு பசங்களாம் எங்கள் வீட்டு முற்றத்தில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கோம். நீ எங்கே உள்ளே வந்துட்ட எப்படியோ, தனக்கு வாசல்ல எங்கள் பாட்டி இருக்கா, நான் எங்கள் தாத்தா இருக்கா, எங்கள் மாமி இருக்கா, எல்லாரும் இருக்கா, ஆனாலும் நீ உள்ளே வந்துட்ட. இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து உன்னுடைய ஃபேஸை காமிச்சு எங்களை அந்த புன்னகைக்கிற ஓர கண்ணால எங்களை பார்க்கற, எங்களை பார்த்து ஒரு மாதிரி மந்தகாச புன்னகைக்கிற உன்னுடைய புன்னகைக்கு அளவு என்ன தெரியுமா? எங்கள் சிந்தை கலைஞ்சு போச்சு, எங்க மனசே கலைஞ்சு போச்சு. நீ வேண்டாம் அப்படின்னு நான் உங்களை விரட்டி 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 விட்டா கூட உன் புன்னகை மூலமா என்னை அப்படியே கவருகிறாய், என்னுடைய மனசை கலைக்கிறாய். என்னுடைய சிற்றிலை மட்டும் கலைக்கல, எங்களுடைய சிறு வீடை மட்டும் நீ கலைக்கலை, எங்களுடைய உறுதி கொண்ட மனத்தையும் நீ கலைக்கிறாய். சிதைக்க கடவையோ கோவிந்தா, செய்யலாமாப்பா இதெல்லாம்? நீ இது நீ செய்யலாமா? இது உனக்கு அழகாகுமா கோவிந்தா? வச்ச நீ நீ வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாதானே நீ வருவ. ஆனா நான் உன்னை வேண்டாம் வேண்டாம் வேண்டானா கூட நீ வந்து என்னை இந்த பக்கம் சிரிக்கிற, என் மனசை கலைக்கிற, என்னுடைய சிற்றிலையும் இது பண் கலைக்கிற, இதெல்லாம் தொட்டு உதைத்து இந்த மாதிரிலாம் பண்ற, இதெல்லாம் நியாயமா உனக்கு? முற்ற மண்ணிடம் தாவி உன்முறை நீண்டு அளந்து கொண்டாய். முற்ற மண்ணிடம் தாவி, முற்ற மண்ண மொத்தமா மொத்தமா மண்ணை ஃபுல்லா ஒரு அடியில அளந்துட்டேன், மொத்தமா விண்ணையும் ஒரே அடியில அளந்துட்டேன். அவளுக்கு ஆண்டாளுக்கு எப்பயுமே இந்த திருவிக்கிரம அவதாரம், வாமன அவதாரம் ரொம்ப பிடிக்குமா? ஏன் அதுல பிடிக்கும்? ஏன்னா எல்லா அவதாரங்களையும் பெருமாள் யாரையாவது வதம் பண்ணிட்டே இருப்பார். ஆனா அந்த திருவிக்கிரம அவதாரத்துல மட்டும் யாரையுமே வதம் பண்ண மாட்டார். அந்த பலி சக்கரவர்த்திக்கும் இந்த பாங்கான வாழ்வு கொடுத்தவர் அவர், அவருக்கும் மோட்சகதி கொடுத்தவர். அதனாலதான் திருவிக்கிரம அவதாரத்தை ஆண்டாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னா அது மாதிரி பல இடங்கள்ல அவ இந்த திருவிக்கிரம அவதாரத்தை கொண்டு வருவா. இப்போ நீங்க அதை நோட் பண்ணும் போது உங்களுக்கு கரெக்டா தெரியும் அது எதுக்காக எடுத்துட்டு. அவளுக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் அது. முற்ற மண்ணிடம் தாவி மொத்த மனத்தையும் ஒரு கையால அப்படியே அளந்த, இன்னொரு கால விண்ணுற நீண்டு அளந்தாய். விஸ்வரூபம் எடுத்து பெரிய உருவம் எடுத்து விண்ணையும் அளந்தாய். எம்மை பற்றி மெய்ப்பணக்கு இட்ட கால். ஆனா என்னை பிடிச்சி என்னை உடலோட உன் உடலோட அணைச்சி என்னை அப்படியே இந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்றியே, இட்ட கால் என்னை இந்த மாதிரி ஒரு அணைத்துக்கிறையே. இந்த பக்கமும் நின்றவர் என் சொல்லார். இதோ பாரு, எங்க பாட்டி இருக்கா, எங்க அம்மா இருக்கா, மாமா இருக்கா, அண்ணன் இருக்கா, அவெல்லாம் என்ன சொல்லுவா? அந்த ஃபீலிங்கே உனக்கு இல்லையா? எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது நீ இந்த மாதிரிலாம் பண்றது. இந்த என் பக்கத்துல இருக்கிறவாள் என்ன பேசுவா? நான் என்னமோ உன்னை வர சொல்லி உன் கூட இந்த கலவையில ஈடுபடுற மாதிரி தானே அவெல்லாம் நினைப்பா. அதுக்காகவாது நீ எங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துறப்பா, எனக்கு ரொம்ப மற்றவங்க முன்னாடி ஃபேஸ் பண்ணவே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார், என் பக்கத்துல நிற்கிறவாளை என்ன சொல்ல மாட்டா, நீ இப்படிலாம் வந்து பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்பதாவது பாசுரத்துல ஆண்டாள் கண்ணன் கிட்ட பேசுற மாதிரி கொடுத்துருக்கா. முற்றத்து ஊடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா. முற்ற மண்ணிடம் தாவி உன்புற நீண்டு அளந்து கொண்டாய் எம்மை பற்றி மெய்ப்பினக்கு இட்ட கால் இந்த பக்கம் நின்றவர் என் சொலார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்பதாவது பாசுரத்துல சொல்றா. இந்த பத்தாவது பாசுரத்துல இந்த ஒன்பது பாசுரங்களையும் சேவிச்சா என்ன ஆகும் அப்படின்றது பல ஸ்துதிய நமக்கு கொடுக்கறா. எப்படி கொடுக்கறா பாருங்க. சீதை வாயமுதம் உண்டாய். இப்ப இங்க ராமகாதை வந்துருச்சு இந்த இடத்துல. சீதை வாயமுதம் உண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை வேதவாய் தொழிலார்கள் வாழ் வில்லி புத்தூர்மன் விட்டு ஜித்தன் தன் கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே. வைகுந்தத்துக்கு போறதுதான் நமக்கு எல்லாருக்குமே. வைகுந்தத்துல போய் பெருமாள் கூட நம்ம ஐக்கியமாகணும். எல்லாருக்குமே மனசுல அது ஒரு எண்ணம் ஓரமா இருந்துட்டு தான் இருக்குது. யாராவது நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவோமா? இல்லையே. நம்ம பெருமாள் கூட போய் போய் அவருடைய திருவடியில போய் சேரும்போது வைகுந்தத்துக்கு போகணும், அங்க பெருமாளை அனுபவிக்கணும். இந்த எண்ணம் தான் எல்லாருடைய மனசுலயும் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்குது. அதை தான் இந்த பாசுரங்கள்ல அவ சொல்றா. சீதை வாயமுதம் உண்டாய் அப்படின்னா ராமன் ராம கதையில சீதைய மட்டும்தான் நீ நினைச்ச. ஆனா இப்ப இந்த கண்ணன் இந்த துவாபர யுகத்துல எல்லாரையுமே நினைச்சிட்டு இருக்க நீ. ஆனா அன்னைக்கு சீதைய மட்டுமே நீ நினைத்தாய். அன்னைக்கு நீ ஏகபத்தினி விரத நீ, அதனால் அவளை மட்டுமே நினைத்தாய். ஆஹ் எங்கள் சிற்றில் நீ சிதையேல். ஆனா அதுக்காக உன்னை நான் வாழ்த்தியிருக்கேன். இப்போ உன்னை ஏகபத்தினி விரதம் நான் வாழ்த்தியிருக்கேன். அதனால இப்போ எங்களுடைய சிற்றிலை நீ சிதைக்காதே, இதை கலைக்காதே என்று வீதிவாய் விளையாடும். இப்ப நாங்க தெருவுல விளையாடிட்டு இருக்க இந்த ஆயர் குலத்து சிறுமிகள், ஏன்னா எங்களுக்கு தான் வந்து நாங்கள் தான் ஆய ஆயர்பாடியில இருக்கோம், ரோட்லலாம் வந்து விளையாடிட்டு இருக்கோம் நாங்க. ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை, எங்களுக்கு இன்னும் ஃபுல்லா பேச்சு கூட பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் கூட இன்னும் வரல. நாங்கள் மழலை சொல்லுல தான் எங்கள் எங்களுடைய இது வந்து விட்டு விட்டு தான் ஒரு பெரிய சென்டென்ஸ்லாம் எங்களால் சொல்ல முடியாது. நாங்கள் மழலை பேச்சோட கிச்சா கிச்சா கிச்சான் தான் போட்டுட்டு இருக்கோம். என்ன வேதவாய் தொழிலார்கள் வாழும். வேதவாய், வேதத்தை வாய்னா ஸ்ருதியுடன், ஸ்வரத்துடன் பாடும் தொழிலாளர்கள், தொழிலா தொழிலையே உடையவர்கள், வேதத்தை ஸ்ருதியுடன் பாடும் தொழிலையே உடையவர்கள். வில்லிபுத்தூர் மண் விட்டுஜித்தன் தன், வில்லிபுத்தூரனுடைய மன்னனான விட்டுஜித்தனுடைய தன் கோதை, அவனுடைய கோதை. எப்பயுமே ஆண்டாள் தன்னை ஸ்ட்ரெயிட்டா நான் சொல்றேன் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்ல மாட்டா. தன்னுடைய ஆச்சாரியன் தன்னுடைய திருத்தோப்பனாருடைய முன்னிட்டு தான் தன் பேரை பின்னாடி சொல்லுவா. இப்ப எல்லாரும் தன் பேர் பின்னாடி அப்பா பேரையோ வச்சுக்கிறா, ஆனா அவ தன் பேர் முன்னாடி அப்பா பேரை சொல்றா. விட்டு ஜித்தன் தன் கோதை வாய் தமிழ் வல்லவர். இந்த வாய் தமிழ், வாய் தமிழ்னா ஸ்வரத்துடன் பாடக்கூடிய இந்த தமிழை சொல்றவங்க குறைவின்றி எந்தவித, அதாவது படுத்து கிடக்கிறது, இழுத்துன்னு கிடக்கிறது, அதுக்கப்புறம் போவானா மாட்டானான்னு எல்லாரும் எதிர்பார்த்துன்னு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாம எந்தவித யாருக்கும் எந்தவித தொந்தரவுகளும் கொடுக்காம வைகுந்தம் சேர்வரே. வைகுந்தம் போவா. அதுக்குள்ள நினைச்சு போவோஹோ இதை நம்ம பாடினா வைகுந்தம் போயிடுவோமோ, ஐயோ நான் இன்னும் வைகுந்தம் போறதுக்கு நாள் இருக்குப்பா, இப்ப பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாலதான் அன்னைக்கு ஆழ்வார் சொன்னார், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணா. அதாவது நான் படுத்துட்டு இருக்க காலத்துல என்னால சொல்ல முடியுமோ, என்னுடைய ம மனசு எப்படி இருக்குமோ, என் மூளை எப்படி இருக்குமோ, எனக்கு எங்க வலிக்குமோ தெரியாது. நான் இப்பவே உன்னுடைய பேரெல்லாம் சொல்லி வச்சிடுறேன், உன்னுடைய நாமத்தெல்லாம் நான் சொல்லி வச்சிடுறேன், நீ வந்து அதை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சுக்கோ, உனக்கு எப்ப தேவைப்படுறதோ என்னுடைய கடைசி காலத்துல அதை எடுத்துக்கோ, நான் எப்ப வேணாலும் போவேன், நான் போவேன், நான் நான் எண்பதுலேயும் போவேன், எண்பத்தெட்டுலேயும் போவேன், எண்பத்தாறுலேயும் போவேன், எழுபத்தஞ்சுலேயும் போவேன், என் இஷ்டம். நான் நீ எனக்கு கொடுத்துருக்க காலம் வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், அனுபவிப்பேன். ஆனால் எப்படி குறைவின்றி எந்தவித யாருக்கும் படுத்தல் இல்லாமல் நான் அனுபவிக்கணும் என் காலகட்டத்தை கடைசி வரைக்கும் உன்னுடைய நாமாக்களை என்னுடைய சிந்தையாலும் மனசாலும் என் வாயாலும் சொல்லணும். எனக்கு நல்லா கண்ணு தெரியணும் உன்னை பார்க்கறதுக்கு, நல்லா காது கேட்கணும் உன்னுடைய நாமாக்களை கேட்கறதுக்கு, நல்லா மனசு இருக்கணும் உன்னை அனுபவிக்கிறதுக்கு. இந்த மாதிரி எந்த குறைவும் இல்லாமல் வைகுந்தம் சேர்வரே. அதை தான் இந்த சிற்றேர் சிதையில பலஸ்ருதி பலஸ்ருதியில பலனாக சொல்றா. இந்த மாதிரி வைகுந்தம் போனோம் குறைவின்றி நம்மளுடைய கடைசி காலகட்டத்துல அது வரைக்கும் இந்த நாமாக்களை நீங்க பாடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இதுல சொல்றா. மிக்க நன்றி. இந்த நாமமயத்துடைய பத்து பாசுரங்களை நம்ம முடிச்சோம். அதுக்கு அடுத்த வீடியோ செஷன்ல கோழி அழைப்பதன் முன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு திருப்பியும் அதே வேண்டுகோள், நீங்க இந்த வீடியோவை இந்த Upanyasத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா, இந்த வியாக்கியானத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க வந்து லைக் பட்டனை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணாதவங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மேலான கருத்துக்களை யூடியூப் இன்பாக்ஸ்ல போடும்படி வேண்டிக்கொள்கிறேன். மிக்க வணக்கம், நன்றி.